Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: தேவ பிரசன்னம் செழிப்பையும் சமாதானத்தையும் இழுத்து வரும். ஆதார வசனம் சங்கீதம் 34:10. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. 1 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 14வது வசனம். தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். தேவ ஆசீர்வாதத்துக்கு உரியவர்களே, உடன்படிக்கை பெட்டியில் தேவ கரத்தால் எழுதப்பட்ட 10 கட்டளைகள் கொண்ட 2 கற்பலகைகள் இருந்தன. மன்னா வைக்கப்பட்டிருந்த பொற்கலசம் இருந்தது. ஆரோனுடைய துளிர்த்த கோல் இம்மூன்றும் வைக்கப்பட்டிருந்தது. 10 கட்டளைகள் தேவனுடைய வார்த்தை. மன்னா தேவன் தங்களை எப்படி வனாந்திரத்திலே 40 வருடங்கள் ஒரு குறைவின்றி போஷித்து வந்தார் என்பதற்கு சாட்சி. இனி வரக்கூடிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சாட்சி இது. நாம் நன்றி செலுத்துதல், ஸ்தோத்திரம் செலுத்துதல். ஆரோனின் கோல் எதற்காகனா, இது தேவன் நம்மை பிரித்து எடுத்து தமது சித்தத்தை வெளிப்படுத்துவதற்கு அடையாளம். இதுவும் சாட்சிதான். பெலிஸ்தீர் தேசத்திலிருந்து உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வரும்போது லேவியர்கள் சுமக்காததினாலும் கர்த்தரை நியாயமானபடி தேடாத போனபடியினாலும் அவர் நமக்குள்ளே அடி விழ பண்ணினார் என்றான் தாவீது. ஆம், அடித்தார் ஆண்டவர். ஆகவே அவர்கள் பயந்து போய் ஓபேத் ஏதோமின் வீட்டிலே வைத்தனர். இதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். தேவன் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஆக தேவ பிரசன்னம் இருக்கும் இடத்தில் வறுமை வராது, சுகவீனம் இராது, சமாதானம் இருக்கும், செழிப்பு உண்டாகும். சரி, இந்த பிரசன்னத்தை எப்படி உண்டாக்குவது, இழுப்பது? ஒரு நாளும் உண்டாக்க முடியாது, ஒரு நாளும் இழுக்க முடியாது. நாம் அவருடைய பிரசன்னத்திற்குள் நுழைந்து கொள்ள வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள், இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள். நம்முடைய வேண்டுதல் விருப்பத்தின்படி பரிசுத்த ஆவியான நம் இருதயத்தில் நிரப்பப்பட்டிருக்கிறார். நம் வீட்டில் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் அவரது பிரசன்னம் எப்போது நம் வீட்டில் இருக்கிறது, நமக்குள்ளே இருக்கிறது, நம்ப வேண்டும். இந்த பிரசன்னத்தை நாம் அசட்டை பண்ணக்கூடாது. அதாவது அவரை தேட வேண்டும். பயபக்தியுடன் நன்றி செலுத்தி ஸ்தோத்திரித்து ஆராதனை செய்து தேவ வார்த்தையை வாசித்து தியானிப்பது, இவைகள்தாம் நம்மை அவரது பிரசன்னத்திற்குள் இட்டு செல்லும். இது தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். உங்கள் வீட்டிலே ஒரு குறிப்பிட்ட இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குறித்து கொள்ளுங்கள். அதில் யாரு வந்தாலும் என்ன நடந்தாலும் அதை விடாதீர்கள். அந்த நேரத்தில் தேவனை தேடுங்கள். இந்த பிரசன்னத்திற்கு மரியாதை உண்டாகும். அந்த பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். அந்த நேரம் வந்தவுடன் தேவன் காத்திருப்பார், உங்களை எதிர்பார்த்திருப்பார். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை பாருங்கள். உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். கேட்டீர்களா?
இந்த பிரசன்னத்தை தேடி அந்த மகிமையின் பிரசன்னத்திற்குள் நீங்கள் தினந்தோறும் நுழைந்து கொள்ளும் போதே தேவன் அன்றன்று நீங்கள் செய்ய வேண்டியதை உணர்த்துவார். அதை செய்து முடிக்க கிருபையும் தருவார். இதை நாம் பழக்கப்படுத்தி வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆவியானவர் உணர்த்துவார், இன்னாரோடு பேசாதே, இன்னாரோடு விலகிக்கொள் என்று. 4 சுவிசேஷங்களிலும் பாருங்கள், இயேசு வழக்கத்தின்படியே ஜெப ஆலயத்திற்கு போனார், ஜெபம் செய்ய போனார் என்று இருக்கும் இடங்களை நாம் பார்க்கலாம். இப்படி வழக்கமாக செய்வது அவரை நாம் கனப்படுத்துவதாகும். நாம் அவரை கனப்படுத்தும் போது அவர் நம்மை எல்லா வகையிலும் ஆசீர்வதித்து கனப்படுத்துகிறார். 1 சாமுவேல் 2:30 வாசியுங்கள். நீங்க தேவ பிரசன்னத்திற்கு நுழைய எடுத்துக்கொள்கிற பிரயாசம் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது, எதிர்பார்க்கிறார். இதை மோசேயின் செயலின் மூலமாக உறுதிப்படுத்துகிறேன். வனாந்தரத்திலே ஆசரிப்பு கூடாரம் போட்டு அதற்குள் உடன்படிக்கை பெட்டியை வைத்திருந்தார்கள். இது உங்களுக்கு தெரியும். மோசே கூடாரத்திற்குள் பிரவேசிக்கையில் மேகஸ்தம்பம் இறங்கி கூடார வாசலில் நின்றது. கர்த்தர் மோசேயோட பேசினார். யாத்திராகமம் 33:9 வாசியுங்கள். இதே போலத்தான் உங்களோடும் பேசுவார். தேவன் பாரபட்சமற்ற தேவன். இதை செய்த மோசே கிட்டத்தட்ட 25 லட்சம் மக்களை 40 வருடங்கள் போஷித்து வழி நடத்த தேவ கிருபையை பெற்றார். ஒன்றிலும் அவர்களுக்கு குறைவில்லை. நீங்கள் உங்கள் குடும்பத்தை சகல பரிபூரணத்தோடும் சம்பத்தோடும் சமாதானத்தோடும் இறுதி வரை உங்களால் நடத்த முடியும். தேவ பிரசன்னத்தை தேடின, தேவனை கனப்படுத்தின ஆபிரகாம், தாவீது இவர்கள் வாழ்வை பாருங்கள். அடுத்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவ பிரசன்னத்தில் அமர்ந்து அதை அனுபவித்து தேவ வாக்கியங்களை வாசிக்கும் போது தேவன் இடைபடுவார். அந்த பிரசன்னம் வீணாக அது சும்மா ஏதோ வந்தோம் இல்லை, பிரயோஜனப்படுத்துவார், உங்களுக்கு உணர்த்துவார், நிச்சயம் இடைபடுவார். சிலவற்றை விட்டுவிட சொல்வார், சில காரியங்களை செய்ய சொல்வார். இரண்டிற்குமே அவர் தமது வல்லமையான கிருபையை தருவார். உடனே கீழ்ப்படிந்து செய்ய வேண்டும். உங்களுக்குள் ஒரு வைராக்கியத்தை நீங்களே கொள்ள வேண்டும். தேவனுக்கு கொடுக்கும் நேரத்தை வேறு எதற்கும் கொடுக்க மாட்டேன் என்று, தேவன் சொல்வதை நான் அப்படியே கீழ்ப்படிவேன் என்று இரண்டையும் செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் இருக்கும் பொழுது உங்களை பார்ப்பவருக்கு ஒருவித பயமும் மரியாதையும் உண்டாகும். அது உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கும் கனம். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் 1:1-3 வரை வாசியுங்கள். நீங்கள் ஜெபித்தால் தேவன் பிரத்யட்சமாக யாவரும் காணும் வகையில் பதில் கொடுப்பார். சங்கீதம் 126:2 இவர்களுக்கு கர்த்தர் பெரிய காரியம் செய்தார் என்று மக்கள் சொல்லிக் கொள்வார்கள். இவர்கள் தேவ கிருபையை பெற்றவர்கள் என்பார் உங்களை பார்த்து. தானியேலுக்கு கொடுத்தது போல விசேஷத்த தேவ ஞானம் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் செய்யும் பிஸ்னஸ், வேலை, ஊழியம் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு மகிமையை காண்பீர்கள், அதில் ஒரு முன்னேற்றத்தை, அதில் ஒரு செழிப்பை, அதில் ஒரு உயர்வை நீங்கள் காண்பீர்கள். இந்த ஞானம் வெளிப்பட்டு மாபெரும் முன்னேற்றத்தை கொடுக்க வரும். தானியேல் இதைத்தானே செய்தான். எப்போதும் தொடர்ந்து வழக்கமாக தேவனை தேடுவதில் உறுதியாயும் அவருக்காக வைராக்கியமாகவும் இருந்தான். இதைத்தான் நான் சொல்லுகிறேன். ராஜாக்கள் தானியேலின் தேவனே உயர்ந்தவர், வல்லவர் என்று புகழ்ந்தார்கள்.
அப்படி கர்த்தர் உங்களை மூலமாக மகிமைப்படுவார். ஜெபிக்கலாம். தகப்பனே, இன்றிலிருந்து உம்மை தேடுவதில் ஒரு ஒழுங்கு ஏற்படுத்தியும் உமக்காக வைராக்கியமும் இருக்க அர்ப்பணிக்கிறோம். இதில் நிலைத்திருந்து செழித்து உயர்ந்து ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக வாழ உம்முடைய கிருபையால் எங்களை நிரப்பும் ஐயா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.